முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி இரண்டு முதல் சனி பகவான் அஸ்தமனமாக இருப்பதால் மிக முக்கியமாக மூன்று ராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பலவிதமான இன்னல்கள் அனைத்தையும் மூன்று ராசிக்காரங்க சந்திக்க இருக்கிறீர்கள். அதற்காக முன்னரே நீங்கள் என்னென்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொண்டு கவனமாக இருக்க வேண்டும். சனி பகவான் தற்பொழுது மூல திரிகோண ராசியான கும்ப ராசியில் பயணித்து வருகிறார். இந்நிலையில் பிப்ரவரி இரண்டாம் தேதியிலிருந்து அஸ்தமனமாக இருக்கிறார். அப்படி ஆகும் பொழுது அதனுடைய விளைவு மிகவும் மோசமானதாக இருக்கும். சனி பகவான் அஸ்தமனம் நிலையில் இருக்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் தாக்கங்கள் ஏற்படும். அப்படி தாக்கங்கள் ஏற்பட்டால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு மிக அதாவது மோசமான பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதில் முதல் ராசியாக கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசியின் ஆறாவது வீட்டில் சனி அஸ்தமனமாவதால் கடக ராசிக்காரர்கள் பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் தேவையில்லாத இடத்தில் உங்களது பணம் சிக்கிவிடும். அது மட்டுமல்ல, தேவையில்லாத விஷயத்திற்காக நீங்கள் பணத்தை செலவிடுவீர்கள். இப்படி உங்களுடைய பணம் அனைத்துமே தேவையில்லாத விஷயத்திற்கே சென்றுவிடும். நீங்கள் பல நாட்களாக கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணங்கள் அனைத்தும் கண்ணும் காணாமல் போய்விடும். எந்த விதமான ரிஸ்க் எடுப்பதையும் கடகராசி அன்பர்கள் பிப்ரவரி இரண்டு முதல் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இல்லை என்றால் தேவையில்லாத பலவிதமான பிரச்சனைகளில் சிக்கி நீங்கள் தவித்து போய் விடுவீர்கள். பண பரிவர்த்தனைகள் அனைத்தையும் தவிர்க்க வேண்டும். கடகராசி அன்பர்களை முக்கியமாக நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். பண ரீதியாக பலவிதமான பிரச்சனைகள் உங்களை வந்து சுற்றி வர இருக்கிறது. பண ரீதியாக எந்த ஒரு முடிவையும் நீங்கள் பிப்ரவரி இரண்டு முதல் அதிலிருந்து ஒரு மாத காலத்திற்கு எடுக்கவே வேண்டாம். பணம் கொடுப்பது, வாங்குவது, தேவையில்லாமல் பணத்தை எதிலையாவது நீங்கள் போடுவது, இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, பணத்தை வைத்து நீங்கள் எதுவுமே இன்னும் ஒரு மாத காலத்திற்கு செய்ய வேண்டாம். சனியினுடைய தாக்கம் அந்த அளவுக்கு இருக்கிறது. அது உங்களுக்கு எதிர்மறையாக மாறி உங்களுடைய பணத்தை நீங்கள் இழந்து விடுவதற்கான வாய்ப்பு மட்டுமே அதிக அளவில் இருக்கிறது. மாணவர்கள் கடினமாக உழைக்க வேண்டும். அப்படி உழைத்தால் மட்டுமே நீங்கள் படிப்பில் முன்னேற முடியும். யாருக்குமே உங்கள் தெரிந்தவர்களாக இருந்தாலும் சரி, தெரியாதவர் புதிய நபராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து கடன் கொடுக்க வேண்டாம். அப்படி கொடுக்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படும். திருமண வாழ்க்கையில் சமநிலையானது தற்பொழுது உங்களுக்கு ஏற்பட போகிறது. அதைவிட உங்களது வாழ்க்கை துணையுடன் தேவையில்லாத பல சண்டைகள் அனைத்துமே வர இருக்கிறது. பிப்ரவரி இரண்டு தொடங்கிவிட்டாலே போதும், உங்களுடைய மனைவியாக இருந்தால் கணவனுடனும், கணவியா கணவனாக இருந்தால் மனைவியுடனும் தேவையில்லாத பல சண்டை சச்சரவுகள் அனைத்துமே கடகராசி அன்பர்களுக்கு வர இருக்கிறது. இது எல்லாமே சனியினுடைய தாக்கம் காரணமாகத்தான் நடக்க இருக்கிறது. சனியின் தாக்கம் வந்து எதிர்மறையான விஷயங்களை கொடுக்க போகிறது. முக்கியமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு பலவிதமான இன்னல்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களை, சிம்ம ராசியின் ஏழாவது வீட்டில் சனி அஸ்தமனம் ஆவதால் சிம்ம ராசிக்காரர்கள் பலவிதமான புது புது பிரச்சனைகளை ஒவ்வொரு நாளும் சந்தித்து கொண்டே இருப்பீர்கள். என்னடா வாழ்க்கை இப்படி டெய்லி பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வருதே அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு சனியின் தாக்கமானது தற்பொழுது சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பலவிதமான பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக உங்களை தேடி வரும். அப்படி இல்லாவிட்டாலும் பெரிய இழப்பை, பண ரீதியாக இருந்தாலும் சரி, பாசமாக இருந்தாலும் சரி, பெரிய இழப்பை நீங்கள் சந்திக்க நேரிட இருக்கிறீர்கள். உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத புது புது பிரச்சனைகள் ஏதாவது வந்து உங்களது மனதை வந்து புண்படுத்தும். அந்த அளவுக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு இப்பொழுது பலவிதமான பிரச்சனைகள் அனைத்துமே வர இருக்கிறது. வேலை பளு காரணமாக குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிட முடியாமல் நீங்கள் சிரமப்பட நேரிடும். நீண்ட நாட்களாகவே நீங்கள் பலவிதமான கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டே வந்திருப்பீர்கள். உங்களுடைய குடும்பத்துடன், அதாவது வெளியே எங்கும் செல்லாமல் வேலை வேலை என்று ஓடிக்கொண்டே இருப்பீர்கள். தற்பொழுதும் அதேதான் நடக்க போகுது. சிம்ம ராசிக்கு அவ்வளோ கஷ்டத்திற்கு மேல கஷ்டம் ஒவ்வொன்றாக வர இருக்கிறது. பிப்ரவரி இரண்டு தொடங்கிவிட்டால் போதும், சிம்மராசி அன்பர்களுக்கு நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பலவிதமான கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் வர இருக்கிறது. நிதி ரீதியாக பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து சிம்மராசி அன்பர்களுக்கு இல்லை. முக்கியமாக தேவையில்லாத புது புது பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீர்கள். அப்படி இல்லாவிட்டால் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க இருக்கிறீர்கள். எதுவாக இருந்தாலும் சரி சிம்மராசி அன்பர்களை, அதாவது உடன் பிறந்தவர்கள் இல்லை என்றால் பெற்றோர்கள், நண்பர்கள், யாராக சொந்த பந்தங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் அவர்களுடன் பேச்சுவார்த்தை வைக்கும் பொழுது சற்று கவனமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் போதும், எந்த வித பிரச்சனையும் உங்களுக்கு வராது. ஆனால் சனி வந்து தற்பொழுது அதனுடைய தாக்கமானது உங்களுக்கு வந்து எதிர்மறையான ஒரு பலனை வந்து கொடுக்கும். அப்படி இருக்கும் பொழுது அது இப்போ வந்து பலன் வந்து நமக்கு ஒரு விஷயம் தெரியல, இதான் நடக்க போகுது அப்படிங்கிறதுலாம் நம்ம அந்த விஷயத்தை சந்திச்சுதான் ஆகணும். இப்போ வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு நமக்கு பிப்ரவரி இரண்டுக்கு பிறகு என்ன நடக்க போகுது. தேவையில்லாத பல பல பிரச்சனைகள் உங்க வாயை வச்சுட்டு சும்மா இருக்காம ஏதாவது ஒரு வம்பு தும்புன்னு செய்ய அது மூலியமா பலவிதமான பிரச்சனைகள் அனைத்தும் சிம்மராசி அன்பர்களுக்கு வர இருக்கிறது.
அதை நீங்கள் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அதை மட்டும் நீங்க விலகிட்டா போதும், ஒரு மாத காலத்திற்கு எப்படியாவது சனியின் பிடியிலிருந்து தப்பித்து விடலாம். அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக மீன ராசி. மீன ராசியின் பனிரெண்டாவது வீட்டில் சனி அஸ்தமனமாவதால் மீன ராசிக்காரர்கள் வாகனம் ஓட்டும் பொழுது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். மீன ராசி அன்பர்களை மிகவும் கவனமாக நீங்கள் இதை கவனித்துக் கொள்ளுங்கள். அதாவது வாகனத்தில் செல்லும் பொழுது, நீங்கள் ஓட்டி செல்லும் பொழுது, அப்படி இல்லை என்றால் சாலையில் எங்கேயாவது நீங்கள் சென்று கொண்டு இருக்கும் பொழுது வாகனம் வருகிறதா இல்லையா என்று கவனமுடன் செல்ல வேண்டும். தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. அப்படி கவனம் இல்லாமல் நீங்கள் செல்லும் பொழுது விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. மீனராசி அன்பர்களை மீனராசி அன்பர்களை மீண்டும் ஒரு முறை சொல்லிக் கொள்கிறேன், கவனமுடன் கேட்டுக்கொள்ளுங்கள். வாகனம் ஓட்டும் பொழுது இல்லை என்றால் சாலையோரம் செல்லும் பொழுது மிகவும் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டு இருப்பவர்கள் வெற்றி பெற கடினமாக உழைக்க வேண்டும். நீங்க சாதாரணமா வந்து முயற்சி பண்ணா எந்த ஒரு தேர்வுகளையும் நீங்கள் வந்து வெற்றி பெற முடியாது, தோல்வி மட்டும்தான். அதனால் நீங்கள் அதாவது கஷ்டம் கொடுத்து அப்படின்னு சொல்றதை விட முக்கியமா நீங்க அதுக்காண்டி நேரம் செலவழிச்சு அந்த படிப்புல கூடுதல் கவனத்தை செலுத்தி செய்யும் பொழுது மிகப்பெரிய அளவில் வெற்றியை காண்பீர்கள். குடும்பத்தில் உள்ள வரவு செலவுகள் அனைத்துமே பாதிக்கப்படலாம். இதனால் நிதி ரீதியாகவும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத இடத்தில் உங்களுடைய பணம் சிக்கிக் கொள்வதற்கான வாய்ப்பு மீனராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. இதனால் நீங்கள் சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். பண ரீதியாக நீங்கள் எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் சரி, நீங்கள் அதில் மட்டும் கவனமாக இருந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் உங்கள் பக்கத்துல கூட வராது. அதனால் சனியினுடைய தாக்கமானது பலவிதமான பிரச்சனைகளை மூன்று ராசிக்காரங்களுக்கு ஏற்படுத்த போகிறது. பிப்ரவரி இரண்டு ஆரம்பித்து விட்டாலே போதும், கடகராசி அன்பர்களுக்கு முக்கியமாக பண விஷயத்தை பொறுத்தவரைக்கும் அவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும். அந்த ஒரு விஷயத்துல கடகராசி அன்பர்கள் கவனமாக இருந்து விட்டால் ஒரு மாத காலத்திற்கு எப்படியாவது தப்பித்து விடுவீர்கள். அடுத்தபடியாக சிம்மராசி. சிம்மராசி அன்பர்கள் உங்களுடைய வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தா போதும், அதனால மட்டும்தான் உங்களுக்கு புது புது பிரச்சனைகள் உருவாக போகுது. அது மட்டும் இல்லைனா நீங்கள் பிரச்சனைகள் என்பதை சந்திக்க போவதே இல்லை. மூன்றாவது மீனராசி அன்பர்கள் முக்கியமாக வாகனத்தை ஓட்டும் பொழுது அதில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சனியின் தாக்கம் இல்லாமல் நீங்கள் தப்பித்து விடலாம். முக்கியமாக மூன்று ராசிக்காரங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இன்னும் ஒரு மாத காலத்திற்கு ஏற்படும். அதிலிருந்து நீங்கள் முன்னதாகவே எது எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் விலகி இருந்தீங்கன்னா அழகாவே நீங்க அதிலிருந்து தப்பிச்சு விடலாம். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.